மகரம் ராசி நட்சத்திர பலன்கள் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. உத்திராடம், விவேகத்துடன் செயல்படவும். இன்று உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிலும் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். மிகுந்த கவனத்துடன் முடிவுகளை எடுக்க வேண்டும். வீணாக எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடாமல் உங்கள் நேரத்தை பயனுள்ள செயல்களில் செலவிடுவது நல்லது. வேலை. உங்கள் கடமை மற்றும் பொறுப்புகளை உணர்ந்து செயல்பட வேண்டும். சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பேணவும். உங்கள் திட்டங்களை முழுமையாக செயல்படுத்த யோசிக்க வேண்டும். எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும், அதனை நிதானமாக எதிர்கொள்ள வேண்டும். தொழில். முதலீடுகளில் கூடுதல் கவனம் தேவை. போட்டி கடுமையாக இருக்கும், ஆனால் உங்கள் அறிவால் முன்னேற முடியும். வாடிக்கையாளர்களுடன் நன்றாக ஒத்துழைக்க வேண்டும். புதிய தொழில் ஆரம்பிக்க யோசிக்கலாம், ஆனால் சரியான ஆலோசனை எடுத்து முன்னேற வேண்டும். குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். சின்னத்து சின்ன விஷயங்களில் கருத்து வேறுபாடு ஏற்படலாம், இதனை நேர்மறையாக எதிர்கொள்ள வேண்டும். வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. உடல் நலம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம், அதனால் அமைதியாக இருக்கவும். ஆரோக்கியமான உணவை சாப்பிட வேண்டும். உறக்கக் கோளாறு இருந்தால் உடல்நல மருத்துவரின் ஆலோசனை பெறலாம். யோகா மற்றும் தியானம் செய்து மன அழுத்தத்தை குறைக்கலாம். பரிகாரம். பெருமாளை வழிபட்டால் நன்மை ஏற்படும். பசுவிற்கு உணவு அளிக்கலாம். திருவோணம் அறிமுகங்கள் ஏற்படும். இன்று திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நல்ல அறிமுகங்கள் ஏற்படும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறந்த மாற்றம் வரலாம். வேலை. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்களை கையகப்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகும். உங்கள் திறமையை வெளிப்படுத்துங்கள், அது நல்ல பலனை அளிக்கும். உங்களுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கலாம், அதை சரியாக நிர்வகிக்கவும். தொழில். வணிகத்தில் புதிய கூட்டாளர்கள் கிடைக்கலாம். புதிய முதலீடுகளை மேற்கொள்வதற்கான நல்ல சூழ்நிலை உருவாகும். எதிர்பாராத வருமானம் கிடைக்கலாம். வாடிக்கையாளர்களின் ஆதரவு அதிகரிக்கும். குடும்பம். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களுடன் நெருக்கம் அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றியளிக்கும். சகோதரர்களால் ஆதரவு கிடைக்கும். பரிகாரம். துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். அன்னதானம் செய்வது நல்ல பலன் தரும். அவிட்டம் வரவுகள் கிடைக்கும். இன்று அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்திருந்த வரவுகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. பண வரவுகள் மேம்படும். இதனால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். வேலை. மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமைக்கு ஏற்ற பணியளிக்கப்படலாம். வேலை தேடுபவர்கள் நல்ல வேலை பெற வாய்ப்பு உள்ளது. உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். தொழில்.
வணிகத்தில் நன்மை ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். பழைய கடன்களை செலுத்த நல்ல சூழ்நிலை உருவாகும். முதலீடுகளில் கூடுதல் கவனம் தேவை. குடும்பம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் புதிய செலவுகள் ஏற்படலாம், ஆனால் அவை எதிர்பார்த்தவையே. குழந்தைகளின் முன்னேற்றம் மகிழ்ச்சி தரும். பரிகாரம். அன்னபூரணி அம்மனை வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். ஏழைகளுக்கு உதவுங்கள், அதனால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும்.